அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒன்று உண்டு. அதை நம்ம பிடிக்கிறதே கிடையாது. ஏன் பிடிக்கிறது கிடையாதுன்னா என்ன சொன்னோன்னா, அதை யாராவது என்ன சொன்னான்னா இதுதான் அப்படின்னு அறுதிட்டு சொல்லணும். அறுதிட்டு சொல்லுவதை ஏற்றுக்கொள்வதற்குண்டான மனோநிலை வரும். இப்போ எனக்கு ஜோதிடத்திற்கு என்ன சொல்கிறான்னா 3 குருமார்கள் உண்டு. ஒருத்தர் சடாச்சரம் என்று சொல்லக்கூடியவர், அவர் அஸ்வதி நட்சத்திரம். அதற்கடுத்து ஒருத்தர் உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆறுமுகம் அவருடைய பெயர். சடாச்சரம் என்பவர் இறந்துட்டார். அவர் வயதாகி ஜோதிடத்தில் பழுத்த பழமாக இறந்துட்டார். ரெண்டாவது குரு என்று சொல்லக்கூடிய ஆறுமுகம் என்ன இருக்கிறார், உத்திரட்டாதி. மூணாவது குரு யார் அப்படின்னா வல்லநாடு சாது சிதம்பர சாமிகள் என்று சொல்லக்கூடிய சித்தர். அவர் அடங்கிய நட்சத்திரம் பூசம். ஒரு மனிதனுக்கு கேதுவோடைய நட்சத்திரமும் சனியோடைய நட்சத்திரமும் தொடர்பு பெற்று ஏன் வந்துச்சு? இப்போ நம்ம ஒரு சாதாரண மனுஷன். அப்போ அந்த சாதாரண மனிதனுக்கு இயற்கை எந்த ரூபத்தில் கொடுக்கணுமோ அந்த ரூபத்தில் கொடுக்கும். அப்போ என்னுடைய நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்திற்கு சனி சாபம் பெற்றது, சனி தோஷம் உடையது. அப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணது யார்? என்னுடைய நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம், அதுக்கடுத்து 4வது நட்சத்திரம் சேமத்தாரை நட்சத்திரம், அதுக்கடுத்து என்ன சொன்னால் 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம். இவங்க தான் வேலை செஞ்சாங்க. இவங்களை தவிர வேறு யார் என்ன சொன்னால் இந்த கல்விக்கு பொறுப்பாளி, இந்த குரு என்று சொல்லக்கூடியது பொறுப்பாளிகள் யாருமே கிடையாது. அப்போ நமக்கு என்ன சொன்னான்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன சொன்னோன்னா என்னென்ன தோஷம் முடியுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியத்தான் செய்யும். ஆனால் உங்களை வளர்ச்சி பண்ணி கொடுப்பது யார் என்பது இன்றைக்கி வரைக்கும் தெரியாது. ஏன்னா என்ன சொன்னான்னா அது அந்த அளவுக்கு நமக்குடைய குருமார்கள் என்ன சொல்கிறான்னா வெட்ட வெளிச்சமாக பேசுவதை விட என்ன சொன்னா, நீ என்கிட்ட எங்கேயாச்சும் வாரியா, எனக்கு ஏதாவது துட்டு கொடுக்கியா அப்படிங்கிறார். என்ன நான் கிளாஸ் எடுப்பேம்மா. என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்கிறேன், என்னை தேடி நீ வா, குருவை தேடி சிஷியன் வரணும்.
குருவை தேடி சிஷ்யன் வந்து அவனுடைய கஷ்டத்தை சொல்லி, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு ஃபார்முலாவுக்குள்ளது. அந்த ஃபார்முலாவை வந்து என்ன சொல்கிறான்னா, அவர்களுக்கு நாம் வந்து என்ன சொன்னோன்னா எடுத்து இயம்பணும். எடுத்து இயம்பணும். ஒருத்தர் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான்னா வந்து என்ன சொன்னால், அவனுக்கு வந்து உண்மையாகவே ஒர்க் அவுட் பண்ணுறது அவன் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. பொதுவாக ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போக முடியாது. அதனால் உங்களுக்கும் ஒரு வெற்றியை பெற வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அந்த அதிதேவதையை வழிபாடு பண்ணணும். இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை வாழ வைக்கின்ற நட்சத்திரங்கள் யார்? சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை வாழ வைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் அப்படின்னா, இப்போ பரணி நட்சத்திரம் இருக்கு. இந்த பரணி நட்சத்திரத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் தான் வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து வருவாங்க. அப்போ வருவாங்க அப்படின்னா வருவாங்க. அப்போ வந்து என்ன சொன்னானா, அப்படி வரலையா, இந்த 3 நட்சத்திரம் வருகின்ற அன்று ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று நீங்கள் சாதாரணமாக போய் ஒரு அம்மன் கோயிலில் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு, ஒரு சாதாரணமாக ஒரு அம்மன் கோயிலில் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு என்ன செய்யணும்னா, நீட்டாக என்ன கொடுக்கணும், நிவேதானம் கொடுக்கணும். நிவேதானம், சந்திரன் என்று சொன்னால் வந்து நிவேதானம்னு அர்த்தம். அந்த நிவேதானம் கொடுத்து வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த 3 நட்சத்திரத்தை நம்ம வந்து வழிபாடு, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் போய் வந்து அம்மனுடைய காலடியை பிடிங்க, உங்களுக்கு வெற்றி வரும். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் எவனாதான் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் வந்து நன்மைக்கும் அவர்கள் காரணமாக இருப்பார்கள், தீமைக்கும் அவர்கள் காரணமாக இருப்பார்கள். உங்களுடைய வளர்ச்சியை வந்து என்ன சொன்னாலும் பார்த்து சகிக்க முடியாதவர்களாக அவர்களாகத்தான் இருப்பார்கள். இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆனால் வெளிக்காட்டிக்கிட மாட்டாங்க. காரணம், உங்களுடைய கர்மா அப்படி இருக்கிறது. உங்களுடைய கர்மா அப்படி இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னாலும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராவது ஊடால வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை துவேஷம் பண்ண வேண்டாம். அவர்களை வந்து என்ன சொன்னான்னா, நாம் எதை ஒரு மனச்சஞ்சலப்படுத்த வேண்டாம், ஒரு குரோத மனப்பான்மையோடு பார்க்க வேண்டாம். ஏன்னா அவர்களிடம்தான் உங்களுக்கு அமிர்தமும் இருக்கிறது, விஷமும் இருக்கிறது. ரெண்டாவது, கடக லக்கணம் கடக ராசியில் போய் பிறந்தவர்களை கடக லக்கணம் கடக ராசியில் போய் பிறந்தவர்களை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மனப்பூர்வமாக அவர்களை எந்த ரூபத்திலும் வந்து பகைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அவர்கள் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் அவர்களை இரிட்டேஷன் பண்ணாமல் இருந்தால் ஒரு வெற்றி வந்து அவர்கள் மூலமாக கிடைக்கும், அந்த நட்சத்திரங்கள் மூலமாக கிடைக்கும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மை. இதை நடைமுறைப்படுத்திக்கிடுங்க. பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் செவ்வாயுடைய நட்சத்திரமாகி சித்திரை அவிட்ட மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருங்கள். வெற்றிக்கும் உதவுவார்கள், தோல்விக்கும் உதவுவார்கள். நம்முடைய உயரத்தில் போவதை வந்து பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் அவர்கள்தான். அவர்களை போய் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து எந்தவித மனதளவிலும் அவர்களுக்கு இரிட்டேஷன் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மா செவ்வாய், பூர நட்சத்திரத்துடைய கர்மா செவ்வாய். அந்த கர்மா செவ்வாயாக இருக்கிற காரணத்தினால் நம்ம என்ன செய்யணும்? சித்திரை மிருகசீரிடம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். பகைத்து கொண்டால் அவர்கள் உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து விடுவார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி யாரும் கூட வரல, I am safe, எந்தவித பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் சித்திரை மிருகசீரிடம் அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற நாளில் முருகப்பெருமானை போய் இந்த 3 நட்சத்திரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாலுமே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்து விடுவீர்கள். ஆனால் கண்டிப்பாக அப்படி போக முடியுமா என்பது கஷ்டம். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து 15 வருடமாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பூச நட்சத்திரத்துக்கு 15 வருடமாக போய்கிட்டே இருக்கு. ஏன்னா எனக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ நான் போய் வர வர வந்து என்ன சொல்கிறேன்னா எனக்கு அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அன்பும் உண்டு, என்னை பார்த்து குரோதப்படுவதற்கும் ஆட்கள் அங்கே உண்டு. அந்த இடத்தில் என்னை வீழ்த்துவதற்கு உண்டான ஒரு சக்தியும் அந்த இடத்தில் இருக்கிறது. நான் இதெல்லாம் பார்ப்பேன். எனக்கு தேவையானது வந்து கிடைக்கின்ற வரை அமைதியாக இருந்து நான் வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிதானமாக பேசாமல் வந்துடுவேன். யார் வந்து அந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா புசு புசுன்னாலும் சரி தான், கசகசன்னாலும் சரி தான், இந்த 2 காதையும் வந்து என்ன சொன்னால் பஞ்சை வச்சு அடைச்சிடுவேன், பேசாமல் இருந்துடுவேன். என்ன காரணம்னா அந்த இடத்தில் நமக்கு ஒரு பெரிய யோகம் இருக்கிறது. யோகத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். ஏன்னா அந்த இடத்துக்கு நான் போகும்போது 15 வருடத்திற்கு முன்னாடி நான் போகும்போது பஸ்ஸில் போனேன்.
வங்கி
இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்துல நான் காரில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கின்ற நிலைமையை உருவாக்கி கொடுத்தது அந்த சாது சிதம்பர சாமிகளுடைய கோயில் தான். அதை நம்ம வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அப்போ ஏன் என்று சொன்னால் நமக்கு சனி தோஷம் இருக்கிறது. அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் ஒருத்தர் போய் அடங்கியிருக்கார். அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு பெரிய வெற்றி வந்துச்சு. அந்த நபர் என்னென்ன செஞ்சு கொடுத்தார்? 3 பேரை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தார். நாலாவதாக ஒரு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்தார். குழந்தை லேட்டானதை ஒன்று குழந்தைய கொடுத்தார். என்ன நட்சத்திரத்தில் கொடுத்தாருன்னு தெரியுமா? குருவோடைய நட்சத்திரத்தில் கொடுத்தார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் கொடுத்தார். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி எங்கே இருக்குது என்று சொன்னால், சித்தர் வழிபாடு பண்ணால் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை வந்து போகும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு என்ன சொல்கிறான்னா, கொடுத்தவரே என்னை வந்து வழிபடு. இந்த பிள்ளைய அங்கே கொண்டாந்து வந்து அப்படி ஒரு ரவுண்டு சுற்றியாச்சுனாலே கர்மாவை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். இந்த தனிப்பட்ட அனுபவத்தை வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாரும் நான் அவனுக்கு ஆணையை வாங்கி வச்சேன், பூனையை வாங்கி வச்சேன்னு சொல்லுவான். என்னை பொறுத்தளவில் நான் என்னுடைய ஜாதக ரீதியாக எதை பிடித்தேன் முன்னேற. அப்போ நான் ஆதாரமாக போயிட்டேன். நீங்கள் நான் சொன்ன ஆதாரத்தை வைத்து என்ன சொல்கிறேன்னா, 3 நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன். அந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் போய் வந்து அம்மனை பிடிக்கணுமா, குருவை பிடிக்கணுமா, செவ்வாயை பிடிக்கணுமா, முருகனை பிடிக்கணுமா, பிடிங்க. நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வருவீர்கள். இது வந்து சத்தியமான ஒன்று. அப்போ பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சித்திரை, மிருகசீரிடம், அவிட்ட நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவரை திருப்திப்படுத்தணும். அவரை திருப்திப்படுத்துறதுக்கு பூமாலை வாங்கி போட்டாலும் அவர் திருப்தி அடைவார், பாலபிஷேகம் பண்ணாலும் திருப்தி அடைவார். அந்த இடத்திற்கு வந்து பூமாலை வாங்கி போட்டு தீபம் போட்டு ஒரு அரை கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரும். இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாசத்தில் 3 தடவை, மாசத்தில் 3 நாள் இந்த நட்சத்திரங்கள் வரும். என்ன சொல்கிறான்னா வந்து பூர நட்சத்திரம் வரும். பூர நட்சத்திரம் நமக்கு வந்து பூர நட்சத்திரம். அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் வரும். இந்த நபர்களுடைய பழக்கம் ஏற்பட்டால் நல்லா இவங்களுக்கு வாங்கி போடும். வாங்கி போட்டது என்ன சொன்னால், டீ வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஹாப்பியாக பேசி வந்து பழக்க வழக்கத்தை வைத்துக் கொள்ளலாம். வைத்து கொண்டு என்ன சார், இது தெரிஞ்சுக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவனுக்கு தெரியக்கூடாது. நமக்கு தெரியணும், அவனுக்கு தெரியக்கூடாது.
எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னு, எந்த ஒரு சூத்திரத்தையும் வந்து என்ன சொல்கிறான், நான் உனக்காகத்தான் இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு என்ன சொன்னால் அவன் சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த நபர்களை தேட ஆரம்பியுங்கள். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சித்திரை, மிருகசீரிட, அவிட்ட நட்சத்திரத்தை போய் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை இவர்களால் கொடுக்க முடியும். இந்த நட்சத்திரத்தில் போய் முருகப்பெருமானை வணங்கினாலும் இந்த லக்கணத்தில் மேச லக்கணத்தில் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன் நமக்கு ஒரு நட்பனாக வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்கும். இவங்களை பகைச்சிக்கிட்டால் நம்மளை வீழ்த்திடுவாங்க. நீங்கள் என்னதான் வளர்ந்தாலும் அவன் ஒரு குரோதத்தோடு இருப்பான், அதை கண்டுகொள்ளாதீர்கள். இது வாழ்க்கையுடைய தத்துவம். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களிடம் நட்பு வைத்து கொள்ளுங்கள். நட்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வருவார்கள். அந்த நட்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கர்மாவை கொண்டு போக வந்தவன், உங்களுடைய கர்மாவை கொண்டு போக வந்தவன் எதிர்த்தால் விஷமாகி விடுவான். இனிப்பை கொடுக்கும்போது எந்த ஒரு மனிதனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, அவன் நன்றியோடு இருந்தாகணும். ஒரு டீயோ ஒரு வடையோ ஒரு சாப்பாடோ வாங்க சார் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு எப்போ வாங்கி கொடுக்கணும்? செவ்வாய்க்கிழமை வாங்கி கொடுத்துடக்கூடாது, வியாழக்கிழமை வாங்கி கொடுத்துடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை வாங்கி கொடுத்து அதுக்கடுத்து கட்டாகி போயிடும். இப்போ என்ன செய்யணும்னா திங்கட்கிழமை வாங்கி கொடுக்கலாம், புதன்கிழமை வாங்கி கொடுக்கலாம், வெள்ளிக்கிழமை வாங்கி கொடுக்கலாம், சனிக்கிழமை, இந்த நட்பு தொடரும். இப்போ எந்த ஒரு மனிதனுக்கு வயிறு நிறைய நாம் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சகோதரி அப்பாவிங்க சகோதரன் அப்பாவிங்க, வஸ்திரம் எடுத்து கொடுங்க. ஏதோ ஒன்று வந்து இவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் போது வாழ்க்கையில் பயங்கரமான யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். ஏன்னா இது நான் கண்ட யோகம். அப்போ இதில் வந்து மூணு விதமான ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு மைனஸு, ஒரு வெறிப்புத்தன்மை இருக்கத்தான் செய்யும். அப்போ மிதுனம் கன்னி லக்கணக்காரர்கள் உங்களை வீழ்த்துவதற்கு வருவாங்க. கவனம். புராட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் புதனுடைய நட்சத்திரத்தை கையில் எடுத்து விடுங்கள். இந்த மூணு நட்சத்திரம். அப்போ ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் வரும்போது பெருமாள் கோயிலுக்கு போங்க, துளசி மாலை வாங்கி போடுங்க. அங்கே இருக்கிற பூசாரிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 101 ரூபா கொடுங்க. எவனையும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து என்ன சொன்னான், 101 ரூபா தட்டில் வச்சோம்னா ஏன்னா பெருமாள் பக்கத்தில் அவன் இருக்கான். அப்போ கர்மாவை அவன் வாங்கிக்கிடுவான். பெருமாள்கிட்ட போய் சொல்லுவான், எனக்கு இந்த ஆள் டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதத்தில் 3 நாள் இவர் வாரார். ஏன்னா அவனுக்கு என்ன நாள் வர்றோன்னு நம்ம தெரியாது. அப்போ நீங்கள் போவது ரேவதி ஆயில்யம் கேட்டை 3 நட்சத்திரத்தில் போகணும். போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா துளசி மாலை வாங்கி போட்டு ஒரு 1/4 கிலோ பச்சை கற்பூரம் அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுத்து வந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயரத்திற்கு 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 போவீர்கள். ஏன்னா இது நான் கண்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய நட்சத்திரத்திற்கு நான் வந்து இதை படித்த பிறகு 10 வருடம் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா பெரிய போராட்டத்தில் தான் இருந்தேன். ஜோதிடம் படிச்சுட்டு ஒரு 10 வருடம் போராட்டம். அதற்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா என்னைக்கு நான் பூசத்தில் போய் வந்து அந்த பூசத்தில் அடங்கிய அந்த மகானை போய் வழிபடுவதற்குண்டான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்த பிறகு இன்று வரை ஜோதிடத்தில் வந்து நான் வின்னிங் பவராக தான் போயிட்டுருக்கேன். எனக்கு எந்தவித வந்து என்ன சொன்னாலும் குறைகள் கிடையாது, எந்தவித பிரச்சனைகள் கிடையாது. சின்ன பண பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லா மனிதனுக்கும் வரும். அதற்கும் என்னிடம் தீர்வு இருக்குது. அதற்கு என்னுடைய தீர்வு கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்ச பிறகு என்ன சொல்கிறான்னா, என்னதான் இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனதில் வந்து இனமறியாத ஒரு சொந்தம், இன்றைக்கி போனால் எப்படி இருந்தாலும் எவனாச்சும் ஒருத்தன் தேடி வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேடி வந்தாச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா அன்றைக்கு கிடைக்கின்ற அந்த படி அந்த இறைவனால் நமக்கு கிடைச்சிருது. அதனால் என்ன சொல்கிறேன், தயவு செய்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயோடைய நட்சத்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய நட்சத்திரங்களை பிடித்து கொண்டு லக்கணங்கள் முதலுக்கு கடகலக்கணம் கடகராசி, ரெண்டாவதுக்கு மேசலக்கணம் விருச்சிக ராசி, விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், மேசலக்கணம் மேச ராசியை பிடித்து கொள்ளுங்கள். மிதுனம் கன்னி லக்கணங்களை பிடித்து கொள்ளுங்கள். மிதுனம் கன்னி ராசிகளை வந்து நட்பு பாராட்டி கொண்டு அவர்களுடைய உங்களுடைய வலைக்குள் சிக்க வைத்து உணவை கொடுத்து அவர்கள் உங்களிடத்தில் வந்து இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன ஒரு நன்மை கிடைக்கும் என்று கூறி தவறான பழக்க வழக்கங்களுக்கு போயிடாதீங்க. இது வந்து வாழ்வியல் கோட்பாடு. செக்ஸுவல் லைஃப்பில் வந்து நீங்கள் இணைஞ்சிட்டிங்கன்னா அதில் கர்மா வேறு மாதிரி வேலை செஞ்சிடும். ஏன்னா இது அதையும் செயல்படுத்தும் போது கொஞ்சம் வந்து உங்களுக்கு பலவீனமாயிரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.